சீசன் 9ல் 75வது நாள் வந்து இன்னைக்கு காலையில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஆல்ரெடி கமருதீன் நான் பார்வதி ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. பார்வதி வந்து நான் என் வீட்டில் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அப்போ வந்து கமருதீன் வந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் போயிட்டு வந்துட்டாங்க. எக்ஸசைஸ்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் சாப்பிட்றப்போ உட்காந்து ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு டிஸ்கஷன் ஓடிச்சு. என்னென்னா, என்னால் ஏன் வந்து இந்த விஷயத்தை வந்து ரொம்ப டீட்டெயிலாக ஒன்ன அளவுக்கு வந்து படான்னு பேச முடியல அப்படின்னு வந்து பார்வதி எக்ஸ்பிளைன் பண்ணுறான். யார்கிட்ட? கமருதீன்ட்ட. கமருதீன் ரொம்ப தெளிவாக இருக்கான். எனக்கு ஒரு வந்து சில விஷயங்கள் தோணுது. எப்படின்னா, நீ எதுக்காக வந்து இவ்வளோ டவுட்டாக சில விஷயங்கள் பேசிகிட்டு இருக்க அப்படின்னா, எனக்கு வந்து என்னென்னா நிறைய இடங்கள்ல வந்து இந்த இந்த ரிலேஷன்ஷிப் வந்து நீ இனிஷியேட்டிவ் எடுத்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி தான் பார்வதி பேசுகிறா. பார்வதி பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இப்போ வந்து விக்டம் கார்டு வந்து ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருக்கா. இப்போ தான் என்னென்னா, தான் வந்து அமைதியாக இருந்த மாதிரியும் கமருதீன் வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை மட்டுமே அவன் தான் போய் புஷ் பண்ணி இந்த குழுக்குள்ளே கொண்டு வந்த மாதிரி பார்வதியை ஒரு ஃப்ரேம் வந்து பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா அடுத்த இந்த வாரத்தில் அம்மாலாம் உள்ளே வராங்க அப்படிங்கும்போது அந்த ஆங்கிளில் வந்து கொண்டு வரான். நீ தானே இனிஷியேட்டிவ் பண்ண, நீ தானே. அவன் ஜாலியாக தான் எல்லாத்தையும் பேசிட்டு இருந்தான், எல்லாத்தையும் விட்ட போட்டான். விட்ட போனதுக்கப்புறம் அவன் அழுங்காமல் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா பின்னாடி போயிட்டான். அப்போ போகும்போது நீ சும்மா இருந்தியா, நீ எல்லாத்துட்டையும் போயிட்டு வந்து அரோரா அப்படிப்பட்டவ, அவ அரோரா எப்படிப்பட்டவ, அவனை பெரிய இவளா அவளா அப்படின்னு சொல்லிட்டு நீ கம்பேரே பண்ண முடியாது. இப்போ நீங்கள் அழகு அப்படிங்கிற விஷயத்தை உட்கார வச்சு கம்பேர் பண்ணிங்கன்னா அரோராவையும் பார்வதியும் சேர்த்து பார்த்தோன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா பக்கம் தான் போகணும். ஏன் வந்து பார்வதி பக்கம் வரான்? ஏதோ ஒரு விஷயம் பார்வதி கிட்ட அட்ராக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் வரான். ஏதோ ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, அட்ராக்டிவ்னா நான் சொல்லி ஏதோ பெருசாக ரொம்ப டீட்டெயிலாக போக விரும்பல, பிடிச்சிருக்கு வந்திருக்கான். பட் ஆனால் அந்த ரிலேஷன்ஷிப்பை முதல்ல நீ மரியாதை கொடுத்தியா? நீ அதில் டீப்பாக இருக்கிற மாதிரி சொல்லலை. எனக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வேணாம். நீ திவாகர்கிட்ட கூட தான் போய் சொல்லியிருக்கிறேன், அவன் தொட்டது சரியில்லை, அவன் வந்து அவனுடைய என்ன சொல்கிறது ஒரு மாதிரி வந்து சரியாக வந்து அவனோட குட் டச் பேட் டச்சுங்கிற ஒரு கணக்குலாம் வந்து சொல்லிட்டு இருந்து அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அரோரா கிட்ட போனதுக்கு பிறகு அரோரா கிட்ட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஜாலியாக தான் இருந்தான், காமாக இருந்தான், சூப்பராக கேம் ஆடிட்டு இருந்தான், நல்லா தான் போயிட்டு இருந்தது. அந்த பிள்ளைக்கு என்னென்னா, அவன் அந்த அரோராக்கு வந்து இவன் நம்மளை லவ் ட்ராக்குள்ளே கொண்டு வந்து மாட்டி விட்ருவானோ அப்படிங்கிற பயத்தில் அந்த பிள்ளை விலகிருச்சு. அந்த நேரத்தில் நீ மறுபடியும் உள்ளே வந்த. உள்ளே வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணும், பார்வதி தான் எல்லா இடங்கள்லையுமே வந்து உரண்டு இழுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது. அந்த ஆரம்ப ஹோட்டல் டாஸ்க்லேருந்து ஒவ்வொரு டாஸ்க்லேயுமே வந்து அரோரா கிட்ட மறைமுகமாக நல்லா போயிட்டு இருந்த குடும்பத்தை நீ கெடுத்துட்ட, நல்லா போயிட்டு இருக்க குடும்பத்தை கெடுத்துட்டேன்னு சொல்லி வந்து உருட்டிக்கிட்டு இருந்ததே பார்வதி தான். இப்போ என்னன்னா திரும்ப வந்து கமருதீன் பக்கத்தை அப்படியே வந்து திருப்பி போடுறான். அவன் சொல்கிறான், எனக்கு வந்து எப்படி முழுசாக நம்பி சொல்கிறது, முழுசாக நம்பி எப்படி இதை வந்து நான் கொண்டு போகிறது அப்படி இப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து அந்த ஆங்கிளில் வந்து பேசிகிட்டு இருக்கா பூசி முழுகி. ஆனால் கமருதீன் தெளிவாக சொல்லிட்டான், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லையாப்பா, எனக்கு அந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் இருந்தது, நீ நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்க, எங்கே நீ வந்து கான்ஃபிடென்ட்டாக எனக்காக வந்து நின்று பேசியிருக்க நிறைய இடங்களில் இல்லை. ஆனால் பார்வதிக்கு வந்து கமுதீனுக்காக நான் நிறைய இடத்துல நின்று பேசியிருக்கேன்னு. கமுதீன் எப்போல்லாம் போய் சண்டை போட்டிருப்பானா அப்போ பார்வதி உடனே ஆஃப் பண்ணிடுவாங்க. எஃப்ஜேவும் கமுதீன் அன்றைக்கி வந்து சட்டை பிடிக்காத குறையில வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ லேட்டாக தான் வந்த பார்வதி. அப்பயும் பார்வதி தொட்டு அந்த சொரிஞ்சுக்கிட்டா இல்லை சரி அவன் பின்னாடியே போயிருந்து சொன்ன பிறகு தான் பார்வதி உள்ள வார்த்தையே வருது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்வதி பேசவே இல்லை, வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கா, நான் எதுக்கு உள்ளே வரணுன்ட்டு. அது சண்டை போடுறதே வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு இவ்வளோ பற்றி பேசுகிற, பர்சனல் விஷயத்தை பற்றி ஏன் பேசுகிற, ஃபேமிலி பற்றி எப்படி பேசுறீங்கன்னு போய் சண்டை போட போனது தான் நான் பிரச்சனையாங்க.
அதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத விஷயங்களை வந்து பேசிகிட்டு இருக்கேன்னு எஃப்ஜே கிட்ட போன சண்டையே அதுதான். ஸோ பார்வதிக்காக நிறைய இடங்களில் சண்டை போட போய் அதில் ஓட்டு வாங்கினவன் தான் கமருதீன். அதனால கமருதீன் நல்லவன், பார்வதி வந்து நல்லவ, எஃப்ஜே கெட்டவன் அந்த மாதிரிலாம் சொல்ல வரல. இங்கே இருக்கிற எல்லாருமே கெட்டவங்க தான். அதில் எவன் கொஞ்சம் அந்த சுச்சுவேஷனில் எவன் நல்லவன், எவன் வந்து சரியாக நடந்துக்கிட்டான், எவன் தப்பாக நடந்துக்கிட்டான். பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அந்த சுச்சுவேஷனுக்கு சரியாக நடந்திருக்கானா, இன்றைக்கி சரியாக நடந்திருக்கானா, இந்த 75வது நாள் அவன் சரியானவனா தெரியுறானா தப்பானவனா தெரியுறானா அப்படிங்கிறத பொறுத்து தான் ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது, ஓட்டு இன்க்ரீஸ் ஆகுது. இதுதான் இங்கே நம்ம வந்து பேச வேணுமே தவிர கமருதீன் ரொம்ப நல்லவன், அவன் அப்போ வந்து அப்போ இப்படி இருந்தான் இப்போ இப்படி இருக்கான், அதெல்லாம் பேசி பிரயோஜனமே கிடையாது. இன்றைக்கி சரியில்லை அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான். பட் ஆனால் இந்த பார்வதி அண்ட் கமருதீன் ரெண்டு பேருடைய டாப்பிக்கை பார்க்கும்பொழுது கமருதீன் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. அவன் எதை பற்றியும் பெருசாக ஒரி பண்ணிக்கிற மாதிரி தெரியல. அவன் வந்து தெளிவாக என்ன பேசணுங்கிற முடிவில் இருக்கிறான் அப்படின்னு தெரியுது. ஆனால் பார்வதி பூசி முழுகிறது தான் பார்க்குற மாதிரி தெரியுது. இதுலேருந்து அப்படியே ஜகா வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஃபுல் கான்ஃபிடென்ட்டோட இந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி பேச முடியல. ஏன்னா என்ன ப்ரொஜெக்ட் ஆயிருக்குன்னு எனக்கு தெரிலடா, அதனால் என்னால் என்ன சொல்கிறதுன்னு தெரிலடா, எனக்கு எப்படி பேசுறதுன்னு தெரிலடா அப்படிங்கிற வார்த்தைகள் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கிறனால அப்படியே ஜகா வாங்க தெரியுது. இவன் அதை லைட்டாக புரிஞ்சுக்கிட்டான். அதை தான் போயிட்டு வந்து நேற்று அமித்துக்கிட்டும் பேசிகிட்டு இருந்தான். இல்லை அவன் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பேசுகிற மாதிரியே தெரியல, நான் ஒரு தெளிவான முடிவுலேருந்து சொல்ல வரேன், ஆனால் அவளுக்கு அந்த தெளிவான முடிவை நோக்கி அவன் நகர மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி வந்து கமருதீன் சொல்கிறான். அமித்துக்கு என்ன சொல்கிறது இல்லை. அமித் என்ன பண்ணுவார், எல்லா இடங்களையும் போய் பேசிட்டு ஆமாம் சாமி போட்டு மண்டையாட்டிட்டு போயிட்டே இருப்பார். அதுதான் அமித் பண்ணியிருக்கிறாப்புல. ஸோ இது எந்த ஆங்கிளில் போகுதுங்கிறத பொறுத்து இந்த பார்ப்போம். பார்வதி அவங்க அம்மா உள்ளுக்குள்ளே வந்துட்டு போன பிறகு இன்னும் தெள்ள தெளிவாக அழுத்தம் திருத்தமாக தெரிஞ்சு போயிடும் இது எங்கே போய் நிற்கும் அப்படின்ட்டு. அப்போ இன்னும் டீட்டெயிலாக உட்காந்து பேசலாம். அதுக்கு முன்னாடி இவங்க என்ன புலம்புறாங்க அப்படிங்கிறத நம்ம லைவில் வந்து அப்டேட்டில் பார்க்கலாம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. மறுபடியும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.